ஜீவா படத்தில் அரசியல் கிண்டலா? கண்டிஷனை ஃபாலோ பண்ணுங்கடா வசனம் சர்ச்சையில். ஜீவாவின் தலைவர் தம்பி தலைமையில் படம் பொங்கல்ல ஜோர் வசூல் செஞ்சுச்சு. ஆனா படத்தோட ஒரு வசனம் பெரிய விவாதத்தை உருவாக்கி இருக்கு. கண்டிஷனை ஃபாலோ பண்ணுங்கடா. இந்த வசனம் கரூர் கூட்ட நெரிசல் சம்பவத்துல திமுக அமைச்சர் அன்பில் மகேஷ் அழுது கொண்டே பேசிய வார்த்தைகளை கிண்டல் செய்வதா குற்றச்சாட்டு. இயக்குனரிடம் பழியை தூக்கி போட்டு விட்டார் ஜீவா அப்படின்னு விமர்சகர் ப்ளூ சட்டை மாறன் கடும் விமர்சனம். இன்னைக்கு வீடியோவில் இந்த சர்ச்சையின் முழு விவரம், ஜீவாவோட பதில், அப்புறம் ப்ளூ சட்டை மாறனின் பழுவான கேள்வியை பத்தி பார்ப்போம். வசனத்தின் பின்னணி அது எங்கிருந்து வந்தது? இவங்க குறிப்பிடுற சம்பவம் என்னதுன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு செப்டம்பர்ல கரூர்ல நடந்த கூட்ட நெரிசல். மீட்பு பணியில ஈடுபட்ட திமுக அமைச்சர் அன்பில் மகேஷ் அழுது கொண்டே கண்டிஷனை ஃபாலோ பண்ணுங்கடா அப்படின்னு கேட்ட வீடியோ வைரலானது. இதுல அரசியல் கிண்டலா எதை சொல்றாங்க அப்படின்னா, அப்போது சிலர், அதாவது குறிப்பா விஜயோட ரசிகர்களும் அதிமுக பாஜக ஆதரவாளர்களும் இத நடிப்பு அப்படின்னு விமர்சித்தாங்க. இந்த படத்தோட பயன்பாடு என்னவா இருக்குது அப்படின்னா, ஜீவா படத்துல அதே வசனம் நகைச்சுவையா, அதாவது கிண்டலுக்காக பயன்படுத்தி இருக்காங்க. இது வெறும் ட்ரெண்ட பயன்படுத்துறதா இல்ல ஒரு அமைச்சரோட உணர்ச்சிய கேலி செய்யறதா அப்படிங்கிற கேள்விக்கு ஜீவாவோட பதில் என்னதுன்னா, இயக்குனர் சொன்னார் நான் செஞ்சேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஜீவாவோட கூற்ற முழுமையா சொல்லணும் அப்படின்னா, இயக்குனர் பேச சொன்னாரு, அதனால நான் பேசினேன். ட்ரெண்டிங்ல இருக்கிறத படத்துல இடம்பெற செய்யலாம் அப்படிங்கிறது தான் நோக்கம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவரோட நடவடிக்கை என்னதுன்னா, அவரு பதில் சொல்லி முடிச்சதையும் இயக்குனர் நிதிஷ் சகாதேவ நோக்கி அப்படித்தானே அப்படின்னு கேட்டு பதில நோக்கி திருப்பினாரு. இதுக்கு இயக்குனரோட பதில் என்னதுன்னா, ஆமா அப்படிங்கிறது போல தலையாசிச்சிருக்காரு. பழி இயக்குனர் மேல், எனக்கு எதுவும் தெரியாது அப்படிங்கிறது தான் இதோட சுருக்கம். ப்ளூ சட்டை மாறனின் கடும் விமர்சனம். விளங்கும்டா கோடாம்பாக்கம். விமர்சகர் ப்ளூ சட்டை மாறனோட எக்ஸ் தளத்துல அவர் பதிவு செஞ்சிருக்கிற முக்கிய புள்ளிகள் என்னென்னு பார்ப்போம். முதல்ல பழிய இயக்குனர் மீது போட்டுவிட்டார் ஜீவா. ரெண்டாவது, படம் வென்றால் ஹீரோ காரணம், சம்பளம் பல கோடி உயரும். மூணாவது, தோற்றாலோ அல்லது சர்ச்சை வந்தாலோ இயக்குனர் காரணமாம். நாலாவது, விளங்கும்டா கோடாம்பாக்கம். அவரோட கேள்வி என்னதுன்னா, ஜீவா ஒரு மூத்த நடிகர், அவருக்கு வசனம் சரியா தவறா அப்படின்னு தெரியாதா? குற்றத்தை ஒப்புக்கொள்ளாம இயக்குனர் மீது போடுவது சரிதானா?
அப்படின்னு கேட்டிருக்காரு. ஸ்டாரின் பொறுப்பு என்ன, வசனமா அல்லது நடிப்பா? ஒரு நடிகரோட கடமை அப்படிங்கிறது ஒரு வசனத்தை நடிக்கும் போது அதோட அர்த்தம் அப்புறம் விளைவுகளையும் புரிந்து கொள்ள வேண்டுமா வேண்டாமா? அதே மாதிரி இயக்குனரோட கடமை அப்படிங்கிறது கதைக்கு ஏற்ற வசனங்களை கொடுக்கறது. ஆனா அரசியல் சர்ச்சையை தூண்டும் வசனம் கொடுக்கும் போது நடிகரிடம் கலந்தோசிக்க வேண்டுமா இல்லையா? இப்ப இதையெல்லாம் வச்சு ஒரு பொதுவான கேள்வி என்னதுன்னா, ஒரு மனிதாபிமான அமைச்சரோட உணர்ச்சி வெளிப்பாட்டை படத்தோட நகைச்சுவைக்காக பயன்படுத்துவது நெறிமுறை ரீதியா சரியானதா அப்படிங்கிறது தான். இது என்ன காட்டுகிறது? சினிமாவோட சக்தி. சினிமா சமூக ட்ரெண்டுகளை பிரதிபலிக்கும். ஆனா அத எப்படி பயன்படுத்துறது அப்படிங்கிறது தான் முக்கியம். ஸ்டார் கலாச்சாரம். வெற்றிக்கும் புகழுக்கும் ஸ்டார்கள் மட்டுமே காரணம். சர்ச்சைக்கும் தோல்விக்கும் மற்றவர்கள் காரணம். இது ஒரு பொது கருத்து. ரசிகர்களின் பங்கு. அரசியல் கட்சி வேறுபாடுகளை விட்டு வச்சு ஒரு கலைஞரின் நடிப்பையும் படத்தோட கதையையும் மதிப்பிட வேண்டுமா இல்லையா? இந்த சர்ச்சை கலை, அரசியல், பொறுப்பு எல்லாத்தையும் பத்தின ஒரு பெரிய உரையாடலை தொடங்கி வைக்குது. சரி நண்பர்களே, உங்களோட கருத்து என்ன? ஜீவா சரியா செஞ்சாரா? இயக்குனர் மீது பழி போடுவது சரியா? அமைச்சரோட உணர்ச்சி வெளிப்பாட்டை படத்துல கிண்டல் செய்யறது சரியானதா? ப்ளூ சட்டை மாறன் சொன்னது சரியான விமர்சனமா? கமெண்ட்ல உங்களோட கருத்தை சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.